இறைவனுக்கு நன்றி. ஒருவருக்கு எப்படிப்பட்ட மனைவி வாய்க்கிறார் என்பதை பொறுத்துதான் அவருடைய வாழ்க்கை அமையும் என்பார்கள். அப்படித்தான் ராமன் தேடிய சீதையின் கதையும் அதுதான். ஏறக்குறைய ஒரு நல்ல பெண்ணை, தான் விரும்பிய ஒரு பெண்ணை தேடி அலைவதுதான் ராமனின் வேலை. அவருக்கு தேடிய சீதை அவருக்கு கிடைத்தாரா என்பதை தான் மீதி கதை. மக்கள் திலகம் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா. செல்வி ஜெயலலிதா இந்த படத்தில் மூன்று கெட்டப்புகளில் தோன்றுகிறார். சீதா, ரம்பா, ராகினி என்று. நம்பியார் அசோகன் வழக்கம் போல வில்லனாக வருகிறார்கள். சித்தப்பாவாக வி கே ராமசாமி வருகிறார். நாகேஷ் வி எஸ் ராகவன் சீதாவின் தந்தையாக வருகிறார். O A K Thevar, Manorama, G Sakunthala, Ragini, Ramaprabha, V Gopalakrishnan, Usalaimani, Karikol Raju, Gundu Karuppaiah என்று மற்றும் கவர்ச்சி வில்லன் கண்ணன் என்று நிறைய பேர் நடித்திருக்கின்றார்கள். ஆஸ்தான வசனகர்த்தா சொர்ணம் வசனம் எழுத பா நீலகண்டன் டைரக்ஷன் செய்திருக்கின்றார். கதை மாறா, ஒளிப்பதிவு எம்ஜிஆரின் ஆஸ்தான ஒளிப்பதிவாளர் வி ராமமூர்த்தி. படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் தேதி வெளியானது. படத்தின் நேரம் நூற்றி ஐம்பத்தெட்டு நிமிடங்கள். படத்தில் மொத்தம் ஆறு பாடல், ஆறும் முத்தான பாடல்கள். முறையே கண்ணதாசன் மூன்று பாடல்கள், வாலி மூன்று பாடல்கள். என் உள்ளம் உந்தன் ஆராதனை, நல்லது கண்ணே, கனவு பலித்தது நன்றி உனக்கு, திருவளர் செல்வியோ, நான் தேடிய தலைவியோ ஆகிய மூன்று பாடல்களையும் கண்ணதாசன் எழுத, மச்சானா மாமாவோ யாரோ இவரு, படார் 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 பாடாதே நிப்பாட்டு, ஆமாம் அண்ணா ஆகிய மூன்று பாடல்களை வாலி எழுதியிருக்கின்றார். தன்னுடைய காதல் மனைவியை, தனக்கான ஒரு மனைவியை தேடுகின்ற கதையாக இது கொண்டது. திரையரங்குகளில் நூறு நாட்கள் மேல் ஓடியது. செல்வி ஜெயலலிதாவுக்கு சிறந்த நடிகைக்கான தமிழ்நாடு சினிமா ரசிகர்கள் விருது கிடைத்தது. களிலும் செல்வி ஜெயலலிதா நிதானமாக அழகாக ஆடி கலக்கியிருக்கின்றார். டான்ஸும் ஆடியிருக்கின்றார், நடித்தும் கலக்கியிருக்கின்றார். நாட்டில் இருந்து தாயகத்துக்கு வருகின்ற எம்ஜிஆருக்கு திருமணம் செய்து வைக்க ஆசைப்படுகிறார் அவருடைய சித்தப்பா வி கே ராமசாமி. இவரோ வந்தவுடனே திருமணம் என்ற பேச்சு ஆரம்பித்து விட்டீர்களா என்று சொல்ல, சரி சரி நீ எப்போது சொல்கிறாயோ அப்போது நான் பெண்ணை பார்த்து விடுகிறேன் என்று சொல்ல, அப்போது எஸ்டேட்டுக்கு கிளம்புகிறார் எம்ஜிஆர். எஸ்டேட்டுக்கு போகும் வழியில் அவருடைய கார் மக்கராகி நின்றுவிட அதற்கு தண்ணி தேவைப்படுகிறது. போய் தண்ணி எடுக்க போகும்போது ஒரு குடிசையில் ஒரு வயதான தம்பதிகள் அறுபது ஆண்டாம் அறுபதாம் ஆண்டு திருமண நாளை வெகு சந்தோஷமாக குதூகலமாக குடிசையில் கொள்ள கொண்டாடுவதை பார்த்து பிரமித்து போகிறார் எம்ஜிஆர். உங்களின் சந்தோஷத்திற்கு காரணம் என்ன என்று கேட்கும்போது, சந்தோஷத்திற்கு காரணம் அன்பான மனைவி அமைந்தால், சரியான மனைவி அமைந்தால் எல்லா இளைஞனும் சந்தோஷமாக வாழ முடியும் என்று அந்த பெரியவர் சொல்ல, அப்படிப்பட்ட ஒரு மனைவியை தேர்ந்தெடுக்க ஏதேனும் இலக்கணம் உண்டா? சரி, அந்த பெண் எப்படி இருப்பா இருக்க வேண்டும் என்று சொல்ல, ஆறு குணங்கள் அந்த பெண்ணுக்கு இருக்க வேண்டும் என்று அந்த பெரியவர் சொல்ல, அந்த ஆறு குணங்கள் என்ன என்று கேட்டு எம்ஜிஆர் தன்னுடைய டைரியில் எழுதுகிறார். அந்த ஆறு குணங்கள்: பொறுமையில் பூமகளாய் பூமாதேவியாய் இருக்க வேண்டும், கொண்ட பேரழகில் அழகிய திருமகளாய் இருக்க வேண்டும், பசியில் அமுதம் அளித்திடும் அன்னையுமாய் இருக்க வேண்டும், காதல் அரவணைப்பில் கனிகையுமாய் இருக்க வேண்டும், ஊழியத்தில் பணிப்பெண்ணாய் இருக்க வேண்டும், அறிவுரை உரைப்பதில் அமைச்சராய் இருக்க வேண்டும் என்று. அப்படி வருகின்ற பெண் எவளோ அவளே சிறந்த குணவதியாக இருப்பார், சந்தோஷம் தருவாள் என்று பெரியவர் சொல்ல, அதை குறித்து கொண்டு வருகிறார் எம்ஜிஆர். காலையில் அவரிடம் வந்து சோப்பு சீப்பு விற்ற அந்த சீதாவை, ஜெயலலிதாவை நினைத்து பார்க்கின்றார். அதுதான் ஒரு குணவதியான ஒரு பெண், தன்மானத்தை விட்டுத்தராத சுயமரியாதை உள்ள பெண் அவர்தான். எனவே அவரையே தேர்ந்தெடுக்கின்றார். அவருடைய வீட்டிற்கு கடிதம் போட்டு, நான் உன்னை காதல் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன், உன்னுடைய தந்தையை முறைப்படி அனுப்பி வை, அதோடு உன்னுடைய போட்டோவையும் அனுப்பி வை என்று சொல்கிறார். அவர் போட்டோவுடன் வருகிறார் வி எஸ் ராகவன். அங்கு அவர் டைரியில் இருக்கும் அந்த போட்டோவை மாற்றி வைத்து விடுகிறார்கள். அவர் எம்ஜிஆர் சந்தோஷமாக வந்தவர் தான் ஏமாற்றப்பட்டிருக்கோம் என்று தெரிந்ததும் விரட்டி அடித்து விடுகிறார் வி எஸ் ராகவனை. சரி, எப்போது ராமன் தன்னுடைய சீதையை அடைந்தார் என்பதே மீதி கதை. மிக அழகாக சுவாரஸ்யமாக கலகலப்பாக சொல்லியிருக்கின்றார்கள் இந்த படத்தை. ஆறு பாடல்கள், ஆறு வித்தியாசமான பாடல்கள், ஆறும் வித்தியாசமான சூழலில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. காஷ்மீர், ஊட்டி போன்ற பிரதே குளிர் பிரதேசங்களில் மிக அழகாக படப்பிடிப்பு நடந்திருக்கின்றது. L R Eswari, T M Soundararajan, P Susheela இவர்களெல்லாம் மிக சிறப்பாக பாடியிருக்கின்றார்கள். ஒரு குளுமையான அதே சமயத்தில் கலகலப்பான ஒரு படம்தான் ராமன் தேடிய சீதை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.